ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. தூபம் போட்டு வழிபடக்கூடிய ஒரு முறை அப்படின்றது எல்லா மதத்திலும் உள்ள ஒரு அற்புதமான முறையாகும். ஏன் அப்படின்னா நல்ல சக்திகளாகட்டும் தீய சக்திகளாகட்டும் ரெண்டுமே தூபத்துக்கு மயங்கும். அதை வச்சு நம்ம வந்து தீய சக்தியை வெளியே அமிச்சு நல்ல சக்தியை வீட்டுக்குள்ள வர வைக்க முடியும். அற்புதமான வழிபாட்டு முறை தூபம் போடக்கூடிய முறை அல்லது ஊதுபத்தி ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு முறை. இந்த ஊதுபத்தியை ஏத்துறதுல கூட சில விதமான விஷயம் வந்து நிறைந்திருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சில பேர் வந்து நறுமணத்திற்காக மட்டும் ஒரு ஊதுபத்தி ஏற்றுவாங்க. ஏன்னா வீடு புகையால மாசுபடும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சொல்றேன், வீட்டில் மூன்று அல்லது ஐந்து ஊதுபத்திகள் ஏற்ற வேண்டும். பெண் தெய்வத்திற்கு மேலிருந்து கீழாகவும் ஆண் தெய்வத்திற்கு மேலிருந்து கீழிருந்து மேலாகவும் ஊதுவத்தி நீங்கள் வந்து காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அமாவாசை பௌர்ணமி நாளில் தூபம் போடும்போது கொஞ்சம் வெண்கடுகு தூள் பண்ணி போட்டு நீங்கள் தூபம் போடுறீங்கன்னா வீட்டில் குலதெய்வ வரவு என்பது ஏற்படும். தெய்வங்கள் மகிழ்ந்து அதிர்ஷ்டத்தை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையா இந்த தூபம் போடக்கூடிய முறை அமைந்துவிடும். அதனால நான் சொன்ன முறையில நீங்க தூபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சுவாமியுடைய அருளுக்கு பரிபூர்ணமா நீங்க ஆளாவீங்க. இந்த ப பதிவு சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா எனக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.